வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த கீரையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை வாங்கி கொண்டு வந்து இப்படி ஒரு சலாட் ஒன்று செய்து சாப்பிட்டு பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இந்த கீரை நான் எங்களோட ஸ்ரீலங்காவில் நான் பார்க்க இல்லை, அரபு நாட்டில் தான் இந்த கீரை பார்த்துருக்குறேன். இந்த கீரைக்கும் என்ன பேருன்னு தெரியாது, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இந்த கீரையை நாங்கள் முதல்ல சுத்தமாக கழுவணும். 4-5 தண்ணியில் வடிவாக கழுவி எடுத்து நாங்கள் வடிச்செடுக்க வேணும். அந்த கீரையில் மணல் இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் குட்டி குட்டியாக அந்த கீரையை நாங்கள் அரிஞ்செடுக்க வேணும். வெட்டி அரிஞ்செடுத்துட்டு அதுக்கு தேவையான வெள்ளரிக்காய் சேர்த்துருக்குறோம் குட்டி குட்டியாக, தக்காளி பழம், க்ரீன் ஆனியன் கொஞ்சம், புதினாவும் நான் சேர்த்துருக்குறேன். எல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்து நாங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி எடுக்கணும். இதில் நான் சின்னமன் பவுடர், மிளகுத்தூள், உப்புத்தூள் சேர்க்குறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இன்னொரு தடவையும் நீங்கள் சாப்பிடுவீங்க. இந்த சலட் வந்து அரபி நாட்டில் ஸ்பெஷல் ஃபேவரட்டான ஒரு சாப்பாடு தான், சாலட் தான் இந்த சாலட். அதுக்கு பிறகு நான் அதில் சோஸ் கொஞ்சம் விடுறேன். அதுக்கு பிறகு ஒலிவ எண்ணெய், தேசி புளி நான் பாதி விடுறேன். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்துட்டு நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிட வேண்டியதான் அந்த மாதிரி இருக்குது. மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இந்த குறுநல், வெள்ளை குறுநல் எடுத்து கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு நான் அதை ஊற வச்சிருக்கிறேன். சுடு தண்ணியில் ஊறினா பிறகு அது கொஞ்சம் பஞ்சு மாதிரி மெது மெது மெதுவாக வந்துடும், மெது மெதுவாக வந்துடும். சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். பாருங்கள், அந்த குறுநலையும் போட்டு நாங்கள் இந்த சாலட்டோட எல்லாத்தோடையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் பரிமாற வேண்டியதான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாங்கி இப்படி சலட் ஒன்று செய்து சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட், பசியும் வராது இந்த சலட் சாப்பிட்டா. ஒரு ஹெல்த்தியான சலட். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாருங்கள், நான் இதை ஒரு ஏனத்துக்கு ஒரு பவுலுக்கு நான் மாற்றுறேன். எல்லாத்தையும் அந்த ஏனத்தில் போட்டுட்டு அதுக்கு லேசாக சின்ன ஒரு டெக்கரேஷன். அரபி நாட்டில் எந்த சாப்பாடுகள் செய்தாலும் அதில் ஒரு அழகு இருக்கணுமா, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எதை செய்தாலும் ஒரு அழகூட்டுதலாக செய்து கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்குற சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி.